Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட பிப்ரவரி 7 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். கல்யாணம் நடக்குமா நடக்காதாடா, ஏன்டா போட்டு இழு இழுன்னு இழுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இன்னையோட இந்த வாரத்துக்கான எபிசோட் முடிஞ்சுது அப்படின்ட்டு இருக்க. நாளைக்கு எபிசோடு இல்லை. இன்னைக்குனாச்சும் வந்து கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு முடிப்பாங்க இன்னைக்கு எபிசோட அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கோ கல்யாணம் நடக்கலப்பா. எஸ், யாருக்காவது ஒருத்தர் கூடனாச்சும் பண்ணி வச்சிருவாங்க அப்படின்னு பார்த்தேன். அதாவது கலவரமாயினாச்சும் முடிப்பாங்க அப்படின்னு பார்த்தா, அந்த கலவரத்தை கூட ஆக்காம தான் இன்னைக்கு சீரியல் முடிச்சிருக்காங்க. என்னத்தான் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கும் வந்து நேற்று மாதிரி ஒன்றுமே இல்லாமல் தான் சீரியல் போச்சு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஸ்னேகாவும் சிவாவும் ஒன்றா இருக்கிறத பார்த்து காண்டாயிட்டு இருக்கிறா. இன்னொரு சைடு ஆறுமுகத்துக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படின்ட்டு சிவாவோட அம்மாவும் அவங்களோட தம்பியும் காண்டாயிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு சைடு ஆறுமுகத்துக்கு போய் சிந்துவை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களேன்ட்டு பைரவி வந்து காண்டாயிட்டு இருக்கான்ட்டு எல்லாம் காண்டியே சுத்திட்டு இருக்குதுங்க இந்த சீரியல் முழுக்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒன்றும் இல்லை, இவளை வந்து ரெண்டு பேரையும் வந்து கல்யாண மண்டபத்துக்கு ஊர்வலமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுதான் இன்னைக்கு நடந்தது. வாமா மருமகளே அழகா இருக்கிற அப்படின்னு முத்தம் கொடுத்து அந்த அந்த வாகனத்தில் ஏறி உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அவனுக்கு ஜூஸும் கலந்து கொடுக்குறாங்கல்ல, அந்த போதைப்பொருள் மருந்தை கலந்து கொடுத்து அவனை வந்து எப்படியாவது ஏதாவது பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து போதையாக்கி விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி செஞ்சு அவனுக்கு வந்து சிவாவோட மாமா இருக்கான்ல, அவன் வந்து கலந்து கொடுத்துட்றான். ஸோ அதை கலந்து கொடுத்த உடனே வந்து அவனும் வந்து ஒரு போதையில டான்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கிறான் இருக்க. அதில் அவன் ஏறி ஆடினது யாருக்கெல்லாம் பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, பைரவி சிந்துவோட தங்கச்சி, அவளுக்கு பிரச்சனை. இப்படி ஆடிட்டு இருக்கிறான், அவனுக்கு ஏதாவது டீசென்சின்னு தெரியுதா அப்படிங்கிற மாதிரி வந்து அவளுக்கு அந்த டென்ஷனு. இன்னொரு சைடு வந்து அவங்க அம்மா, அதாவது ஆறுமுகத்தோட அம்மா, இவன் என்னடா ஆடிட்டு இருக்கிறான், டேய் உனக்கு கல்யாணம்டா எதுக்குடா ஆடிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஷாக் ஆகி அவங்களுமே வந்து ஒரு மாதிரி டென்ஷன்ல தான் இருக்கிறாங்க, என்ன பண்ண போறான்ட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து அவன் கீழே இறங்கி ஆடுறான். கீழே இறங்கி ஆடுறதுல வருவாள் அப்படிங்கிற மாதிரி போட்டு முடிக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. நாளைன்னு போட்டு அவன் வந்து அடி வாங்குறான்ல, அதுதான் வந்து ஒரு 3-4 நாளாவே காமிச்சிட்டு இருக்கிறாங்க. அதை காமிச்சாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ இன்னைக்கு எபிசோட்லேயும் ஒன்றுமே இல்லை, சும்மா ஒன்றுமே இல்லாமல் தான் முடிச்சிருக்காங்க. டைலாக்ஸே வந்து ஒரு 5 டைலாக்ஸ் தான் இருக்கும், அந்த மாதிரி தான் இருந்தது. மற்றது எல்லாமே மாண்டாஜாவே முடிச்சிட்டாங்க. ஸோ நாளைக்கு நாச்சும் ஏதாவது வந்து நல்லா இருக்குமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிற. நாளைக்குன்னா மண்டே தானே, வெயிட் பண்ணி பார்த்துடலாம்ப்பா எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.